வந்தாங்க இந்த இடத்துக்கு வந்தாங்க வந்து இவங்க கொடுக்குற விஷயத்த வந்து அப்ளை பண்ணாங்க அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க ஐயா எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறேன் ஆ ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க வந்தாங்க ஆயில் தடவு இப்போ வாங்குறீங்க இல்லையா எப்படி இருந்துச்சு வரக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்கு வலி இல்ல நடந்தா வலி இல்ல ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு முதல் நடந்தா வலி ஏகப்பட்ட வலிங்க எவ்வளவு வருஷமா இருக்கு உங்களுக்கு வழி எங்களுக்கு இந்த நாலஞ்சு வருஷமா இருக்கு நாலஞ்சு வருஷமா இருக்கு இப்போ இந்த ஆயில் போட காட்டி பரவாயில்ல ஒரே தடவை தான் போட்டீங்க இல்லையா நல்லா இருக்குல்ல உண்மையா சொல்றீங்களா இல்ல பொய்யா சொல்றீங்களா பொய்யது சொல்றீங்க நடந்த வழி இல்லீங்க இதுதான் விஷயம் ஓகேங்களா இதுல நீங்க ஆயில் கொடுத்தீங்க ரைட் அப்ளை பண்ணீங்க ஓகே ஆனா ஏதோ ஒரு பச்சல சாராட்ட கொடுத்தீங்க அது என்னது அது பாத்தீனா வந்து வரங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கங்க அது பாத்தீனா பேரண்டா ஜூஸ் வர எல்லாத்துக்குமே நம்ம கொடுப்போம் கொடுக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண வச்சு அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன ப்ராப்ளம் என்ன கேட்டுங்க ஏன்னா நன்மை இருக்குது வெளியே அப்ளை பண்ணாலும் நன்மைகள் நிறைய இருக்கு சரி அப்படி என்னதான் இந்த போட்டிருக்கீங்க இது பாத்தீங்கன்னா வந்து பெரண்டை அது கூட வந்து யாருமே சொல்லி தராத வந்து ஒரு மூலிகை ஒன்று போடுறேங்க அது இந்த எலும்பு முறிஞ்சாலும் சரி எலும்பு விலகி போனாலும் ஜவ் விட்டுருந்தாலுமே அந்த இலையை தான் கட்டு கட்டுவாங்க ஒரு முப்பதுலேருந்து இருந்து ஒரு நாற்பது நாள் கட்டு போட்டாங்கனாலே எப்பேற்பட்ட இதுவா இருந்தாலுமே கியூர் ஆகும் வயசானவங்க அதிகமா வருவாங்க அவங்க ஏன் இங்கே அதிகமா வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களால வந்து ஏஜ் ஆயிருக்கும் அவங்களால வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியாது வாக்கிங் போக முடியாது யோகா பண்ண முடியாது இந்த மாதிரி எல்லாம் அவங்கனால பண்ண முடியாது அதனால நம்மாயில் வாங்கி அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து ரிலீஃபுங்கிறது நல்லாவே இருக்கும் ஓகே அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முதுகு வந்து வலி அதிகமா இருக்கும் எலும்பு குத்துற மாதிரி இருக்கும் அதே மாதிரி துணி துவைக்கும் போது குமிஞ்சு நிமிந்து இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து வலிங்கிறது இருக்கும் அதெல்லாம் அவங்க எல்லாருமே வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணாலே ஒரு பத்து நிமிஷத்துங்களே உங்களுக்கு வந்து வழி போறதை உணர்வீங்க ஏன்னா நீங்களும் கூட அப்ளை பண்ணலாம் அவங்கள நம்மளே அப்ளை பண்ணிக்கலாம் நம்ம ஆயில் அப்ளை பண்றது வந்து ரெண்டு பேர் வேணும் கூட ஆள் வேணும்னாலும் எல்லாம் பயப்பட தேவையில்லை நம்மளே வந்து லைட்டா பூசி மட்டும் விட்டிங்கன்னா போதும் மசாஜ் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண தேவையில்லை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் ட மில்லாஸ் இன்னைக்கு வீடியோ ஒரு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகக்கூடிய ஒரு வீடியோ ஓகேங்களா கிட்டத்தட்ட வீட்டில் பெரியவங்கள் நிறைய பேர் இருப்பீங்க அவங்களுக்கு பெயின்ன்ற அதாவது உடல் வலின்றது ரொம்பவுமே இதாக இருக்கும் என்ன தான் பல வருஷங்கள் ஆனாலுமே அந்த வந்து நீங்காமல் இருக்கும் ஓகேங்களா ஸோ கிட்டத்தட்ட இடுப்பு வலி முதுகு வலி கால் வலி இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும் ஸோ இன்றைக்கான ஒரு வீடியோ முக்கியத்துவமான அந்த வீடியோ ஓகேங்களா ஸோ அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வச்சு விடுங்க எல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஸோ ஆரம்பத்தில் நான் ரிவியூவோடு நான் எடுத்துட்றேன் இப்போ இவங்க பாத்தீங்கன்னா வந்தாங்க இந்த இடத்துக்கு வந்தாங்க வந்து இவங்க கொடுக்குற விஷயத்த வந்து அப்ளை பண்ணாங்க அப்ளை பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க ஐயா எப்படி இருக்கிறீங்க நல்லா ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க வந்தாங்க ஆயில் தடவுனீங்க இப்போ வாங்குறீங்க இல்லையா எப்படி இருந்துச்சு வரக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்கு இப்போ வலி இல்ல வலி இல்ல ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு முதல் வலி ஏகப்பட்ட வலிங்க எவ்வளவு வருஷமா இருக்கு வலி எங்களுக்கு இந்த நாலஞ்சு வருஷமா இருக்கு நாலஞ்சு வருஷமா இருக்கு இப்ப இந்த ஆயில் போடங்காட்டி பரவாயில்ல ஒரே தடவை தான் போட்டிங்க இல்லையா நல்லா இருக்குல்ல உண்மையா சொல்றீங்களா இல்ல பொய்யா சொல்றீங்களா பொய் எதுக்கு சொல்றேங்க நடந்த வலி இல்லீங்க இதுதான் விஷயம் ஓகேங்களா சோ கிட்டத்தட்ட ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோ எடுக்க போற இன்னைக்கு சோ எங்க வந்திருக்கோம் என்ன ஏது இவங்க என்ன பண்றாங்க மெய்னா வந்து ஆஹ் தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க அதாவது பிரண்டையில ஓகேங்களா ஆஹ் சரிங்கய்யா வாங்க பிறண்டையில பண்ணிட்டு இருக்காங்க ஜூஸ் ஆகிட்டு சரி அதாவது இன்டெக் பிறண்டையில ஜூஸ் ஆகிட்டு சரி அது போண்ட ஆயில் ஓகேங்களா பெயினுக்கு மெயினாக எல்லா ஜாயிண்ட்டுக்கு பெயினுக்கு இது கொடுத்துட்ருக்காங்க கொடுத்துட்டு இருக்காங்க சோ என்ன ஏது எல்லாமே ரிவ்யூ பாத்துறோம் ஸ்கிப் பண்ணியாதி இது பண்ணி நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணும் பண்ணாதீங்க வாங்கடிக்க போலாம் நம்ம நவீன் தான் மீட் பண்ண வந்துருக்கிறோம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்குங்க சூப்பர் கிட்டத்தட்ட நம்ம அறுபது வயசு இருக்குமா இருக்குங்க வந்தாங்க அப்ளை பண்ணாங்க ரிவ்யூ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் என்ன ஆச்சு என்ன நடந்துச்சுன்றது ரொம்பவுமே கால்வழி இருந்துச்சு எப்படி இதெல்லாம் இருக்கு மேஜிக்லாம் கிடையாதுங்க அந்த ஆயிலோட பவர் அந்த அளவுக்கு இருக்கு அதாவது நீங்க கொடுக்கறது பெயின் ஆயில் பெயின் ஆயில் வெறும் வெளிப்பூச்சுக்கு மட்டுமே கொடுக்குறீங்களா வெளிப்பூச்சுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட்டுங்கிறது இருக்கும் நம்ம வரவங்களுக்கு வந்து மெயினா வந்து அந்த பச்சளை சார் கொடுக்கறதுலயே அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் ஓகே அது உள்ளையும் கொடுத்துட்டு வெளியே அப்ளை பண்ணும்போது ரிசல்ட்டுங்கிறது பெஸ்ட்டா இருக்கும் அவங்களுக்கு ரைட் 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 அப்போ ரெண்டு விதமும் நம்ம கொடுத்துட்டு ஆமாங்க ஓகே இப்போ வயதினர் அப்படின் போது இப்போ எனக்கு வந்து வலி இருக்கு ஒண்ணு இடுப்பு வலி இருக்கு சில பேருக்கு முட்டி வலி இருக்கும் சில பேருக்கு கழுத்து வலி இருக்கும் நெக் பெயின் இருக்கும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமா மாறி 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 இருக்கும் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா இருக்கும் ஏன்னா வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு ஒரு மூணு வருஷமா இருக்கு ஆனா என்னதான் ஒரு டேப்லெட்னு எடுத்துட்டுனாவே அதாவது நிரந்தர தீர்வுன்றது கிடையாது கண்டிப்பா போட்டிக்கு அது முடியுது அதுக்கப்புறம் மடி வந்துருது இதுக்கு தீர்வு இதுல இருக்கா இது கண்டிப்பா இருக்குங்க அது பாத்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாயில் கொடுத்துட்டு இருக்கோம் ஒன்னு பாத்தீங்கன்னா மெயினா அந்த ஸ்மோக் ஆயில் அது வந்து அப்ளை பண்ணும்போது அந்த போர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் ஆகும் அதுக்கு மேல நீங்க வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணும்போது அந்த ஆயில் உள்ள வரைக்குமே இறங்கும் மத்தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா மேலாப்புல பூசி மட்டும்தான் விடுவாங்க அது உள்ள இறங்குறதுக்கு அதுக்கு வழி இல்லை மேல் வந்து வழி மட்டும்தான் போக்கும் இது உள்ள வரைக்கும் போறங்காட்டி உங்களுக்கு நிரந்தர தேர்வு கிடைக்கும் பட் ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா மெயினா வந்து யாரும் பண்ணாத ஒரு விஷயம் அதாவது அது என்ன பிறண்ட தானே ஆமாங்க பிறண்டையில பண்ணியிருக்காங்க ஸ்ங்கு பட் இது ஆயில வந்து போனு எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும் அதாவது உள்ளுக்குள்ள போய் இது ஆமாங்க உள்ள சாப்பிட்டாலும் உங்களுக்கு நல்லா ரிசல்ட் நல்லா இருக்கும் வெளியே உங்களுக்கு நல்லா பெஸ்டா இருக்கும் ஓகே பொதுவாக யார் எந்த மாதிரி இதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க நிறைய பார்த்துருக்கீங்க நிறைய ஏஜ் பர்சன் பார்த்துருக்கோம் சின்ன பசங்க அந்த மாதிரி எல்லாருமே வந்து நம்ம அப்ளை பண்ணிருக்காங்க அப்பதிகே நம்ம கொடுத்துருக்கோம் என்னென்ன மாதிரி விஷயத்துக்கு வந்திருக்காங்கன்னு கை கால் முடி வலி மூட்டு வலி முழங்கால் வலிக்கு வந்திருக்காங்க அதே மாதிரி தலை வலி அந்த மாதிரி என்ன ப்ராப்ளமாக இருந்தாலுமே நம்ம அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணலாங்க ஆனா ரிசல்ட்டுன்றது இருக்கு இருக்கு

இப்ப வந்து அந்த பின்வெளிகள் வந்து வருங்க ரொம்ப ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் அந்த வலி வரும் அந்த வலியுமே வந்து ஆகும் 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 இப்போ ஒரு அம்மா வந்துச்சு அதாவது நடக்க முடியாம வந்துச்சு அந்த நீங்க தடவுனீங்க முடியாமருதுன்னு சொன்னாங்க அந்த அம்மாக்கு இப்போ நான் திரும்பி நான் இன்ட்ரோ கொடுக்கும்போது ஒரு ரிவ்யூ கொடுத்தேன் கேட்டேன் எப்படி இருக்கு ஒரு தடவை தரணும் எனக்கு பரவாயில்லைங்க நடக்கும்போது வலி இருந்துச்சு இப்ப வலிக்கலு சொன்னாங்க இப்ப எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தானே எல்லாத்துக்குமே சேம் அதே மாதிரி தான் நான் ஓகேங்களா ஒன் டைம் யூஸ் பண்ணும்போதே அந்த உணர்வீங்க அந்த வலி கம்மியாவது உணர்வீங்க தொடர்ந்து ஒரு மூணுல இருந்து ஒரு அஞ்சு நாள் கம்பல்சரி யூஸ் பண்ணீங்கன்னா எப்பேற்பட்ட வழியா இருந்தாலும் கண்டிப்பா கியூர் ஆகும் ஆகும் இப்போ சிலது வந்து ஒரு அஞ்சு வருஷம் வழி இருக்குது பத்து வருஷமும் என்னால முடியல என்னால ஒரு பெட் சோரா இருக்கு பெட்ல இருந்து எந்திரிக்க கூட முடியல அப்படின்ற அப்ளை பண்ணலாம் எல்லாத்துக்கும் சேம் ஒரே மாதிரி தான் அது எப்பேற்பட்ட வழியா இருந்தாலும் சரிங்க எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாம் உங்களுக்கு ரிசல்ட்ங்கிறது ஒரு மூணுல இருந்து அஞ்சு நாள் நல்லாவே உங்களுக்கு மாற்றங்கிறது தெரியும் ஓகே இப்போ வெளிய பூச்சிக்கு நீங்க ஆயில் கொடுக்குறீங்க இல்லையா அது என்ன ஆயில் என்ன போட்டிருக்கீங்க பிறண்டை அது கூட வந்து யாருமே சொல்லி தராத வந்து ஒரு மூலிகை ஒன்று போடுறேங்க அது பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாமே உங்களுக்கு வந்து எலும்பு முறிஞ்சாலும் சரி எலும்பு விலகி போனாலும் ஜவ் விட்டுருந்தாலுமே அந்த இலையை வச்சு தான் கட்டு கட்டுவாங்க ஓ ஒரு முப்பதுல இருந்து ஒரு நாப்பது நாள் கட்டு போட்டாங்கனாலே எப்பேர்ப்பட்ட இதுவா இருந்தாலுமே க்யூர் ஆகும் ஓகே அந்த இலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலும்பொட்டி இலை எலும்பொட்டி இலை ஆமாங்க ஓகே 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 அது இதுல ஆட் பண்றீங்க மெய்னா வந்து அதுதான் ஆட் பண்றாங்க ஓகே ஓகே ஓகேங்களா அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிரண்டா இதுல இருக்கறங்காட்டி உங்களுக்கு அந்த எலும்புக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தனா இருக்கும்

ஓகே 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 இப்போ எனக்குலாம் பாத்தீங்கன்னா நிறைய வண்டி ஓட்டி ஓட்டி ஒன்னு நெக் பெயிண்ட் இருக்கும் இல்ல பேக் பெயிண்ட் இருக்கும் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இதுல க்யூர் ஆகுமா எல்லா வலியுமே உங்களுக்கு வந்து நாள்பட்ட வழியா இருந்தாலும் சரி வண்டி ஓட்டுற மாதிரி அதே மாதிரி டிரைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து கால் வலி அதிகமா இருக்கும் சின்ன சிம்மு ஓகே அவங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளஸ் சர்கேஷன் வந்து அதிகமாக வெயிட் இருக்கிறவங்க வந்து ப்ளஸ் சர்க்கேஷன் ப்ராப்பராக இருக்காது ஓகே முட்டை கீழே அது வந்து வலி அதிகமா இருக்கும் நீர் கோர்த்துக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலுமே நம்ம ஆயில் அப்ளை பண்ணலாம் ஒரு மூணுல இருந்து அஞ்சு நாளுங்களை எப்பேர்ப்பட்டதா இருந்தாலுமே உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது தெரியும் நான் பார்த்ததுல நீங்க ஆயில் கொடுத்தீங்க ரைட்டே அப்ளை பண்ணீங்க ஓகே ஆனா ஏதோ ஒரு ஜோ பச்சைல கொடுத்தீங்களா அது என்னது அது பாத்தீங்கன்னா வந்து வர்றவங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கேங்க ஓகே அது பாத்தீங்கன்னா பெரண்டா ஜூஸ் வர்ற எல்லாத்துக்குமே நம்ம கொடுப்போம் குடுக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண வச்சு அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் என்ன ஏதுன்னு கேட்டுங்க ஏன்னா வந்து அந்த பெரண்டஜஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்கு உள்ள சாப்பிட்டாலுமே நிறைய நன்மை இருக்கு வெளியே அப்ளை பண்ணாலும் நன்மைகள் நிறைய ஓகே ஓகே அதனால வந்து வரவங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம அதை கொடுத்துட்டு தான் இருக்குங்க பெரண்டஜஸ் கொடுத்துட்டு தான் அதுக்கு யூஸ் பண்றீங்க ஆமாங்க அதுக்கு மேலே நல்லா வந்து எலும்புக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த் இருக்கும் பெரண்டையில் நல்லா மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்காட்டி உங்களுக்கு நல்லாவே ரெக்கவர் ஆகும் ஓகே ஓகே அதனால தான் அதை நம்ம மெயினாக கொடுத்துட்ருக்கேங்க ஓகே வந்தாங்கன்னா நம்ம ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் உட்கார வச்சு எண்ணெய் எதுன்னு கேட்டு அவங்களுக்கு வந்து இப்படி தான் அப்ளை பண்ணணும்னு நம்ம சொல்லி கொடுத்துருவோம் மெயினா பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் வந்து கீழேருந்து மேல் நோக்கி மசாஜ் பண்ற மாதிரிலாம் பண்ண தேவையில்லைங்க லைட்டா அப்ளை பண்ணி விட்டா போதுங்க அப்ளை பண்ணி விட்டாலே போதும் அதுவே வந்து உங்களுக்கு ஒரு மூணுலேருந்து இருந்து அஞ்சு நாள் நல்லா மாற்றம் இருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கூட வந்து ஒரு ஆள் வேணும் தடவருக்கு வேணும் அப்ளை பண்றதுக்கு வேணும் எல்லாம் நீங்க பயப்படவே தேவையில்லை நீங்களே வந்து சும்மா லைட்டா வந்து அப்ளை பண்ணி விட்டீங்கனாலே போதுங்க நல்லாவே இது உள்ள இறங்கிக்கும் நீங்க வந்து ஃபீல் பண்ண தேவையில்லை ஒருத்தர் வேணும் மசாஜ் பண்ணி விடணும் அமுத்தி தேய்க்கணும் அப்படின்லாம் பண்ணக்கூடாது நம்ம ஓகேங்களா லைட்டாக நீங்கள் மசாஜ் பண்ணுற மாதிரி எதுவுமே பண்ண தேவையில்லை லைட்டாக கீழேருந்து மேல் நோக்கி லைட்டாக பூசி மட்டும் விட்டீங்கனாலே போதுங்க அதுவே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இறங்கிக்கும் ஓகே ஓகேங்களா அப்போ உங்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே போய்ட்டு இருக்க நம்பர் கான்டக்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா அப்படி கான்டாக்ட் பண்ணி நம்பர் பிஸியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜாக போட்டு ஓகே நான் இருக்கிற டைமில் உங்களுக்கு பார்த்துட்டு அது என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரிப்ளை பண்ணுவேன் ஏன்னா இங்கேயே வந்து பேச நிறைய வருவாங்க அவங்களையும் பார்க்கணும் சரிங்களா அதனால நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜாக போட்டுருங்க எந்த நம்பர் கொடுக்குறீங்களோ அதே நம்பர் தான் வாட்ஸ்அப்பாக இருக்கும் அதுக்கே வந்து ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருங்க உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும் சரி ஓகே இப்போ நம்ம வர முடியல நேரில் வந்து வாங்கிக்கலாம் வந்து வாங்கிக்கலாம் வீட்டுக்கு வருங்க ரெண்டு அல்லது மூணு நாளில் வந்துடும் எந்த ஊராக இருந்தாலுமே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உங்களுக்கு வந்துடும் பாத்தீங்கன்னா வயசானவங்க அதிகமா வருவாங்க அவங்க ஏன் இங்க அதிகமாக வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களால வந்து ஏஜ் ஆயிருக்கும் அவங்களால வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியாது வாக்கிங் போக முடியாது யோகா பண்ண முடியாது இந்த மாதிரி எல்லாம் அவங்கனால பண்ண முடியாது அதனால நம்ம இல்லை வாங்கி அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து ரிலீஃபுங்கிறது நல்லாவே இருக்கும் ஓகே அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முதுகு வந்து வலி அதிகமா இருக்கும் எலும்பு குத்துற மாதிரி இருக்கும் அதே மாதிரி துணி துவைக்கும் போது குமிஞ்சு நிமிந்து இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து வலிங்கிறது இருக்கும் அதெல்லாம் அவங்க எல்லாருமே வந்து நம்ம அப்ளை பண்ணாலே ஒரு பத்து நிமிஷத்துங்களே உங்களுக்கு வந்து வழி போறதை உணர்வீங்க நீங்க சொன்னீங்க ஆமாம் அதாவது வந்து இப்போ ஒரு தடவி இப்போ போனாவே ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆகுன்னு சொன்னீங்க இது எப்படி இது எனக்கு ஒன்றும் டவுட்டாவே இருக்கு இப்போ வந்து நேர்ல வந்து ஒரு டைம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் என்ன இருக்குன்னு கேட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிடுவோம் ஏன்னா ஒருத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து கட்டட வேலை செய்வாங்க மூட்டை தூக்குவாங்க சிஸ்டம் முன்னால ஒர்க் பண்ணுவாங்க அப்புறம் படிக்கிற பசங்க உக்கொண்டு படிச்சுட்டு இருப்பாங்க அவங்களுக்கு வந்து பின்னால வலி முதுகு வலி இருக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்கும் அதனால வந்து நேரில் வந்து ஒரு டைம் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு போயிட்டீங்கன்னா நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது என்ன எதுன்னு நம்ம பண்ணி கொடுத்துருவோம் ஓகே ஓகே உங்களுக்கு முன்னாலே வந்து இப்படிதான் அப்ளை பண்ணணும்னு எல்லாமே டீட்டெயில் நம்ம சொல்லிடுவோம் ஓகே வீட்டுக்கு போயிட்டு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நாள் யூஸ் பண்ணிங்கனாலே கம்ப்ளீட்டாகவே அந்த வழிங்கிறது உங்களுக்கு குணமாகும் ஓகே நீங்க வீட்டில் போய் எடுத்துக்கலாமா எடுத்துக்கலாம் தாராளமாக நீங்க எடுத்துக்கலாங்க வந்து போனு அதே மாதிரி நரம்பு இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும் இருக்கிறதுக்கு நல்லா எனர்ஜிட்டிக்காக இருக்கும் உங்களுக்கு வந்து ஏஜ் ஆக எலும்பு தேய்மான அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும் இந்த பிரண்டை ஜூஸ் இந்த மாதிரிலாம் நீங்க பிரண்டை அதிகமாக எடுக்கும்போது அதெல்லாமே உங்களுக்கு நல்லா வந்து ரெக்கவர் ஆகும் ஓகே ஓகே இந்த கை கால் எல்லாம் வந்து வராமல் பார்க்கும் இப்போ நான் வந்து எனக்கு வழி இல்லை இருந்தாலும் நான் அந்த ஜூஸ் எடுத்துட்டுனா முன்கூட்டியே என்ன தடுக்கிற மாதிரி தானே வர்றதை தடுக்கிற மாதிரி தானே அது அப்படி பண்ணிக்கலாமா பண்ணலாம் தாராளமா எடுக்கலாம் வந்து வலி இருக்கு உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் தான் இது பண்ணணும்னு கிடையாதுங்க அது வர்றதுக்குனால இது பண்ணீங்கன்னா லைஃப் லாங் மறுபடியும் அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராம இருக்கும் ஓகே இதான் விஷயம் இதுதான் சோ கண்டிப்பா கான்டெக்ட் பண்ணிக்கோங்க கீழே காண்டக்ட் நம்பர் எல்லாம் போயிட்டு இருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுடைய விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லுங்கள் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தெளிவாக சொல்லுங்கள் அதுக்கப்புறம் வரலாமா வேணாமான்றது நீங்கள் முடிவு பண்ணுங்கள் முடிஞ்சளவுக்கு இங்கே வந்தீங்கன்னா க்யூர் ஆகுன்றது என்னோட ஒரு நம்பிக்கை ஆமாம் நிறைய பேர் ரிவியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி எத்தனை பேர் வந்து வாங்குறாங்க பிடிக்கிறாங்கன்றது ஏன்னா ஒரு விஷயம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சாதான் எங்கெங்க இருந்தாலும் வருவாங்க இப்போ காலைல நான் வந்தோன்னே பார்த்தேன் கிட்டத்தட்ட வந்து கர்நாடகாலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க கண்டிப்பாக அது போக வந்து தமிழ்நாட்டுல இருந்தே ஒரு நாலஞ்சு பேர் எங்கே திருச்சிலேருந்து வந்திருக்காங்க அது போக பாத்தீங்கன்னா ஈரோடு இந்த மாதிரி சம்திங் நிறைய இடம் வந்திருக்காங்க இந்த இந்த அம்மா கூட லோக்கல் தான் ஓகேங்களா ஸோ நிறைய பேர் நிறைய விதமாக வந்திருக்காங்க ஓகேங்களா ஸோ கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிக்கங்க இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சுப்பானி வீட்டில் சந்திக்கிறேன் பை பை ஃப்ரெண்ட்ஸ்